அப்ப அவங்க தாய் தந்தை வந்து அவங்க வீட்ல இருந்து ஆண் பிள்ளை இருக்கா இல்லையா?
ம்.
ஆண் பிள்ளை இல்லன்னா அவங்களுடைய வாழ்க்கை பொருளாதாரம் கேள்விக்குறியா இருக்கும்.
ம்.
என் மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சம்பாரிச்சு நான் வந்து என் தாய் தந்தைய நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
அது உங்களுடைய விருப்பம். நான் ஒரே வார்த்தை சொல்றது, நீ சம்பாரிச்சு குழந்தைக்கு மட்டும் பார்த்துக்க. எனக்கு வேண்டாம்.
ம்.
ஏன்னா ஆண்டவன் எனக்கு வந்து நல்ல கை கால் குடுத்துருக்கான். ஆரோக்கியமான உடம்ப குடுத்துருக்கான். இதே நான் ஆரோக்கியமான உடம்புக்கு சொல்றேன் அப்படின்னு இன்னைக்கு காலகட்டத்தில ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில இளைஞர்கள் வந்து உண்மையாவே ஆரோக்கியமா இருக்காங்களான்னா கேள்விக்குறி.
ம்.
அவங்களுக்கே அவங்க மேல வந்து ஒரு நம்பிக்கையே இல்ல.
மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கான Dheeha Dharshan சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். வணக்கம். எப்பவுமே சாதிச்சவங்கள மட்டுமே நம்ம இங்க கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ நடத்துறோம். அவங்க என்னென்ன பேசுறாங்க, என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு எடுத்துட்டு போறோம். ஆனா இன்னைக்கு ஒரு சாமானியன், ஒரு பொதுநலவாதி, ஒரு கடைநிலை ஊழியன், ஒரு சாதாரண ஒரு நிறுவனத்துல வேலை செய்கிற ஒரு இளைஞன், சாதிக்க துடிக்கின்ற ஒரு இளைஞனை வந்து நம்ம இன்னைக்கு அரங்கத்துல கூட்டிட்டு வந்திருக்கிறோம். அவர் பேர் சுபன். வணக்கம் சுபன்.
வணக்கம் மேம். தமிழக மக்களுக்கு அன்பே சிவம். அஸ்ஸலாமு அலைக்கும். Praise the Lord.
இன்னைக்கு இளைஞர்கள் மற்றும் பொதுநல மக்கள் அப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அரசியல், சினிமா, ஆன்மீகம் இது 3யும் இது 3 வட்டத்துக்குள்ள தான் சுத்திட்டு இருக்காங்க. நம்ம இந்த 3 பார்ட்டையும் தனித்தனியா மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள வந்து ஒவ்வொண்ணா எடுத்துட்டு போலாம். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் முன்னாடி நம்ம வைக்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறியிலேயே 1000 அர்த்தங்கள் வந்து அடங்கியிருக்கு. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், என்னால சாதிக்க முடியல, எனக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்கல, என்னால முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறேன். இப்படி ரொம்ப புலம்புறதே இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்ட்ட ரொம்ப அதிகமா இருக்கு. எதனால அவங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் அவங்களுக்கு சரியா கிடைக்கலையா? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் சரியா கொடுக்கப்படவில்லையா? எதனால இப்படி ஒரு சிச்சுவேஷன் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கிட்ட?
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் வந்து செய்றதுக்கு முன்னாடி பல தடவ அவங்க யோசிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, அது வந்து ஒரு கேள்விக்குறி. அவங்க வந்து யோசிக்கிறதே இல்லன்னு தான் நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா, நான் ஒரு இளைஞன். எனக்கு வந்து ஒரு 34 வயது ஆகிறது. இந்த 34 வயசுல நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். நான் வந்து ஒரு சாதாரண குடும்பம் தான் நானு. எவ்வளோ கஷ்டப்பட்டேன். எப்படி நான் வந்து இந்த சமுதாயத்தில மேலேறி வந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சிரமம். இத நான் கண்டிப்பா நான் சொல்லி தான் ஆகணும். இன்றைய இளைஞர்கள்ட்ட அந்த உந்துதல் சக்தி, அதாவது அந்த ஒரு விவேகம் இருக்குதா அப்படின்னு கேட்டா, அது வந்து கேள்விக்குறி தான் எங்கள பொறுத்தவரைக்கும். ஒரு சமீப காலத்தில வந்து ஒரு இளைஞர வந்து நாங்க சந்திச்சோம்.
ம்.
அவர்ட்ட சந்திச்சு பேசிட்டு இருக்கேன். நானும் அந்த நிறுவனத்தில வொர்க் பண்றேன். அவரு புதுசா வந்து எங்க அந்த நிறுவனத்தில வந்து புதுசா வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணாரு. நான் அவர்ட்ட கேட்கிறேன்.
என்ட்ட பேசும்போதே அந்த இளைஞர் என்ன சொல்றாருன்னா, "இந்த வேலைய விட்டுட்டா எனக்கு வேற வேலை கிடையாது."
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்திலே இருக்காரு. நான் அவர பார்த்துட்டே இருக்கேன். அவர் என்ட்ட சொல்லிட்டு தான் இருக்காரு. "இந்த வேலை விட்டா எனக்கு வேற வேலையே கிடையாது. என்னுடைய குடும்பம் வந்து இந்த வேலைய நம்பி தான் இருக்கு." அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. நான் சொல்றேன் அவர கூப்ட்டு, "இந்த வேலை இல்லாட்டி நெறைய வேலை இருக்கு. என்னுடைய தாய் தந்தை 10 மாசம் சுமந்து என்னைய வெளியில பெத்து எடுக்கும்போது, இந்த கம்பெனியில தான் நான் போய் வேலை செய்யணும் அப்படின்னு என்னை நேர்ந்து விட்டு பெக்குறதில்ல. இந்த கம்பெனி இல்லாட்டி வேற கம்பெனி. இந்த குடும்பம் இல்லன்னா வேற குடும்பம் அப்படின்னா கேள்விக்குறி. குடும்பம் போச்சா மறுபடியும் வராது. இந்த கம்பெனி இல்லன்னா வேற கம்பெனி. இப்போ ஒரு இடத்துல அவங்க வேலை செய்றாங்க. அந்த மேனேஜர் சொல்றாங்க, "இல்லங்க தம்பி நீ அடுத்த மாசம் இருந்து வராதீங்க. நீங்க வந்து உங்க வேலைய ரிசைன் பண்ணிருங்க." அப்படின்னா நெறைய பேர் பதர்றாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, அடுத்த மாசம் எனக்கு நேரம் இல்லங்க. நான் இப்பயே வந்து ரிசைன் பண்ணிட்டு இப்பயே நான் கிளம்பி போறேன். அப்படின்னா அவங்க ஷாக் ஆவாங்க. அந்த மேனேஜரு. என்ன திடீர்னு இந்த பையன் இப்படி சொல்றானே! அப்படின்னு யோசிப்பாங்க. எப்பவுமே நாம ஒரு வேலையில இருக்கும்போது அடிஷனலா, செப்பரேட்டா இன்னொரு வேலைய நம்ம வந்து ரெடியா வச்சுட்டே இருக்கணும் எப்பவுமே. நான் இப்போ ஒரு நிறுவனத்தில வேலை பார்க்குறேன். என்னுடைய சம்பளம் வந்து மாசம் 40,000 தான். நான் இன்னைக்கு வந்து மெட்ராஸ்ல ஒர்க் இருக்கேன் நானு. என் வீடு இங்கே தான் மெட்ராஸ் தான் இருக்கு. ஆனா என்னுடைய வீட்டு வாடகை ரூ. 14,000. எனக்கு வந்து இஎம்ஐ கிடையாது, எதுவுமே கிடையாது. என்னுடைய மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஒரு எம்பிஏ கிராஜுவேட்.
ம்.
பெங்களூர்ல ஒர்க் பண்றாங்க. நான் எம்எஸ்சி கிராஜுவேட். நான் இங்க மெட்ராஸ்ல இங்க ஒர்க் பண்றேன் இங்க. எனக்கு சம்பளம் 40,000ன்னா, என் மனைவி எவ்வளோ சம்பாரிக்கிறா முதற்கொண்டு எனக்கு தெரியாது. ஏன்னா அது எனக்கு தேவை இல்ல.
ஓ! வித்தியாசமா இருக்கே!
அவங்க எனக்கு தேவையில்ல. அவங்க என்ன நம்பி வந்திருக்காங்க.
ம்.
அப்ப அவங்க அதாவது அவங்கள படிக்க வச்சது அவங்களுடைய தாய் தந்தை. அப்ப அந்த அவங்களுடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட தாய் தந்தைக்கு தான் முறைப்படி அது போணும். எனக்கு வேணாம்.
ஆனா நீங்க இந்த ஒரு எண்ண ஓட்டம் வந்து இப்ப இருக்கிற எல்லா இளைஞர்கள்ட்டயும் கிடையாதே.
அது
ஒய்ஃப் சம்பாதிக்கிற காசெல்லாம் நம்மகிட்ட தான் குடுக்கணும். அவங்க வீட்ல மாமனார், மாமியார் அதுக்கு உரிமை எடுத்துப்பாங்க. கணவர் உரிமை எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு எது இவங்களா விருப்பப்பட்டு ஏதாவது குடுக்குற மாரி அப்படி குடுப்பாங்க. அப்படியே தான் நெறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமே.
இது அதாவது நெறைய இடத்துல நம்ம வந்து எல்லாரையும் சொல்ல முடியாது உங்கள.
ம்.
நீங்க வந்து ஒரு ஒரு 100% அந்த ஆண்கள், அந்த இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னா, அதுல வந்து 60% ஆண்கள் வந்து கண்ணியமாவும், கட்டுக்கோப்போட இருக்க தான் செய்றாங்க.
ஓ!
எனக்கு தெரிஞ்சு என்ன சுத்தி இருக்கிற சரவுண்டிங் பார்த்தீங்கன்னா, ஒரு 20 பேர், 30 பேர் இருக்காங்கன்னா, அந்த 30 பேத்துல 25 பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மனைவிட்ட அவங்க எவ்வளோ சம்பாரிக்கிறாங்க, எவ்வளோ வாங்குறாங்க, யாருமே கேட்டதில்ல.
ம்.
என்னுடைய சம்பளத்த நான் அவங்க கையில குடுத்துருவேன் நானு.
ம்.
டெய்லி அவங்க ரூ. 100 ரூ. 150 குடுப்பாங்க எனக்கு.
ம்.
அத வச்சு தான் நான் வந்து பொழப்பு ஓட்டுறேன்.
ம்.
நான் பெட்ரோலுக்கு போட்டுக்குவேன். எனக்கு ஏதாச்சும் ஜூஸ் குடிக்கணும்னா குடிச்சுக்குவேன். ஏன்னா, எனக்கு வந்து இந்த தண்ணி அடிக்கிற பழக்கம் கிடையாது. மது எனக்கு சுத்தமா கிடையாது எனக்கு. அதுக்கப்புறமேட்டு இந்த பீடி புகை பிடிக்கிறது அதுவும் எனக்கு கிடையாது. எங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் எதுவுமே கிடையாது. எனக்கு
இல்ல நீங்க உங்களுடைய பழக்கத்த வச்சு நீங்க சொல்லி நம்ம இப்ப பொதுவா நம்ம சொல்லும் பொழுது, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே இப்ப உங்கள மாரி இருக்கிறாங்க, இல்ல உங்களோட ஒய்ஃப் மாரி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப நீங்க அப்படியே கொண்டு குடுத்துறீங்க. அப்படி வந்து எல்லாரும் குடுக்குறாங்களா கேட்டா, கண்டிப்பா நீங்க சொல்ற இந்த 30% 25% வந்து அது வந்து நம்ம அது ஒரு கேள்விக்குறி தான். ஏற்கனவே நான் சொன்ன மாரி கேள்விக்குறி தான். இதே சமயத்துல வந்து நீங்க குடுத்துர்றேன்னு சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து குடுக்குறது இல்லன்னு சொல்றாங்க. இதுல ஒரு முரண்பாடு தெரியுது.
இல்ல, இது வந்து முரண்பாடு இது கிடையாது.
ம்.
இது அப்படின்னா, இது எப்படி நான் சொல்றது அப்படின்னா, இப்ப நான் என்னுடைய சேலரி என்னைய நம்பி என் மனைவி வந்திருக்காங்க.
ம்.
அவங்கள கடைசி வரையும் நான் காப்பாத்தணும்.
ம்.
அது வந்து என்னுடைய நோக்கம்.
ம்.
என்னுடைய கடமை அது. எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. அந்த 2 குழந்தையும் நான் கடைசி வரை காப்பாத்தணும். அவங்க 3 பேரும் என்னைய நம்பி வந்திருக்காங்க. ஆனா என் மனைவிய படிக்க வச்சது எல்லாமே அவங்களுடைய தாய் தந்தை எல்லாமே.
ம்.
அப்ப அவங்க தாய் தந்தை வந்து அவங்க வீட்ல இருந்து ஆண் பிள்ளை இருக்கா இல்லையா?
ம்.
ஆண் பிள்ளை இல்லன்னா அவங்களுடைய வாழ்க்கை பொருளாதாரம் கேள்விக்குறியா இருக்கும்.
ம்.
என் மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சம்பாரிச்சு நான் வந்து என் தாய் தந்தைய நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
அது உங்களுடைய விருப்பம். நான் ஒரே வார்த்தை சொல்றது, நீ சம்பாரிச்சு குழந்தைக்கு மட்டும் பார்த்துக்க. எனக்கு வேண்டாம்.
ம்.
ஏன்னா ஆண்டவன் எனக்கு வந்து நல்ல கை கால் குடுத்துருக்கான். ஆரோக்கியமான உடம்ப குடுத்துருக்கான். இதே நான் ஆரோக்கியமான உடம்புக்கு சொல்றேன் அப்படின்னு இன்னைக்கு காலகட்டத்தில ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில இளைஞர்கள் வந்து உண்மையாவே ஆரோக்கியமா இருக்காங்களான்னா கேள்விக்குறி.
ம்.
அவங்களுக்கே அவங்க மேல வந்து ஒரு நம்பிக்கையே இல்ல.
ஆரோக்கியம்ங்கிறத விட முதல்ல பணம், பணம், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட தானே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அதாவது
பணம் சம்பாதிக்கிற மட்டும் இல்ல, சம்பாதிச்ச பணத்துல நல்ல ஒரு ஃபோன் வாங்கணும், நல்ல ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஜாலியா இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் நெறைய பேர்ட்ட இருக்குதே தவிர, சில விஷயங்கள் சாதிக்கணும், இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும், நம்ம வந்து ஒரு கம்பெனில வேலை செய்றோம் அப்படிங்கிறத விட, நம்ம ஒரு 10 பேருக்கு வேலை செய்ற 10 பேர் வேலை குடுக்குற இடத்துல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாரி ஒரு எண்ண ஓட்டம்லாம் வந்து ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்குது.
அதாவது இன்னைக்கு அந்த இளைஞர்கள் எப்படி சொல்றீங்கன்னா, இப்ப வந்து நம்ம வந்து ஓவராலா எல்லாருமே நம்ம சேர்ந்து சொல்லணும். எல்லாருமே இப்படிதான் இருக்காங்களா? அப்படின்னா அது கிடையாது உங்களுக்கு.
ஆமா. ஜெனரலா சொல்ல முடியாது.
உதாரணத்துக்கு நான் ஏன் இத சொல்றேன்னா, சமீபத்தில அதாவது 2015 காலகட்டத்தில ஒரு யுஜி ஒரு டிகிரி முடிச்சவங்க 2015 ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு டிகிரி முடிச்சு அவங்க வேலைக்கு வரணும்னா, அவங்களோட ஸ்டார்ட்டிங் சம்பளமே பார்த்தீங்கன்னா ரூ. 8,500 ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு 2025 அவங்களுடைய ஸ்டார்ட்டிங் சம்பளமே ரூ. 25,000.
ம்.
அந்த 10 வருஷம் கேப்ல அவங்களுக்கு ரூ. 10,000 இன்கிரீஸ் ஆயிருச்சு.
ஆமா.
நாங்கலாம் வந்து 90 கிட்ஸ் தான். இப்ப தமிழ்நாடு வந்து பரவலா ஒண்ணு இருக்கு.
ஆ.
90 கிட்ஸ்னா வந்து அவங்களுக்கு பொண்ணு கிடைக்காது.
ஆமா.
90 கிட்ஸ்னா அவங்களுக்கு வந்து அதாவது பொண்ணு யாரும் குடுக்க மாட்டாங்க. திருமணமே ஆகாது. மண்டையில வந்து முடி கிடையாது. எதுவுமே இல்லன்னு சொல்லிட்டு இந்த மாரி டிமோட்டிவேஷன் பண்ணியே இருக்காங்க. இன்னைக்கும் காலகட்டத்தில நான் பார்க்கிற நெறைய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு வந்து திருமணம் ஆயிருக்கா? அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு.
காரணம்?
காரணம் அவங்க அதாவது இந்த இதுல எப்படி சொல்லணும்னா, நம்ம அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறோம். ஏன் உங்களுக்கு வந்து திருமணம் ஆகல? இதுக்கு காரணம் உங்களுடைய குடும்பமா? உங்களுடைய சமுதாயமா? அப்படி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, நெறைய பேர் என்ன சொல்றாங்க, "இல்ல என் குடும்பம் தான் காரணம்" அப்படிங்கிறாங்க. குடும்பம் காரணம்னா, அவருடைய தாய், தந்தை அவரால் முடிந்த அளவுக்கு படிக்க வச்சுட்டாங்க.
ம்.
அப்ப அவருக்கு என்ன தேவைன்னு அவர் தான் வளர்த்துக்கணும்.
ம்.
ஆனா அவர் வளர்த்துக்கிறதா இல்லையான்னு கேட்டா அவர் தான் கேள்விக்குறி. பாதி விஷயம் சமுதாயம். ஒரு ஒரு ஹியூமன் அதாவது ஒரு ஆண் வந்து வீட்ட விட்டு வெளியில போம்போது, அவன் வீட்டுக்குள்ள இருக்கான்னா, அவன் குடும்ப முகங்கள் மட்டும் தான் அவன் ஞாபகம் இருக்கும். ஆண் வந்து வீட்ட விட்டு வெளிய போகும்போது, அந்த ஆணுக்கு வந்து பலதரப்பட்ட முகங்கள்.
யார் எப்படி இருப்பாங்க? இவங்க இப்படி இருப்பாங்களா? எதுவுமே தெரியாது. பலதரப்பட்ட முகங்கள் இருக்கும். அப்ப அவன் என்ன தன்னைத்தானே வளர்த்துக்கணும். அத வளர்த்துக்கிறாரா? கிடையாது. ஆனா ஒரு சில ஆண்கள் முக்காவாசி பேர் என்ன பண்றாங்கன்னா, ஆடம்பரத்துக்கு ஆசைப்படுறது. இப்ப சமீபத்தில பார்த்தீங்கன்னா, பெங்களூர்ல வந்து அந்த ஐடி நிறுவனத்தில நெறைய பேர் வேலைய விட்டு தூக்குனாங்க.
ஆமா.
நம்ம சென்னையில வந்து நெறைய பேர் வந்து வேலைய விட்டு தூக்குனாங்க. நம்ம சென்னையில வந்து அந்த வேலை செய்ற இடத்துல அந்த வேலைய விட்டு எங்கள தூக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நெறைய பேர் போராட்டம் பண்றாங்க. பெங்களூர்ல வந்து போராட்டம் பண்றாங்க. ஏங்க போராட்டம் பண்றீங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணோம்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு சம்பளம் வந்து ரூ. 80,000 கம்ஃபோர்ட்.
கம்ஃபர்ட் ஜோன். அதுல வந்து வாழ்ந்து அந்த 80,000த்துல அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பிரிச்சு, பிரிச்சு அது அதுக்கு லோனுக்கு குடுக்குறது, இஎம்ஐ குடுக்குறது, வீட்ல வந்து எது எதுக்கு என்னென்ன அவங்க அலோகேட் பண்ணி வச்சுர்றாங்க. ஸோ அதையெல்லாம் இழக்கும்போது அவங்க லைஃபே போன மாரியான ஒரு ஃபீலிங்.
அதாவது அந்த ஆடம்பர ஃபோன், அதாவது இந்த ஆப்பிள் ஃபோன் ஒரு ஃபோன், ஆடம்பர ஃபோன். அந்த ஆடம்பர ஃபோனோட விலை வந்து மினிமம் ரூ. 1,00,000. அந்த ரூ. 1,00,000 ஃபோன் உனக்கு வேணுமா? அது தேவையா? தன்னைத்தானே அவர் கண்ணாடியை பார்த்து தன்னைத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர் கேட்கிறாரா? கேட்கிறதில்ல. எதுக்கு அந்த ஃபோன்? என்ன பர்ப்போஸ்? எதுக்கு இது யூஸ் ஆகுது? இந்த ஃபோன்னால எனக்கு என்ன லாபம்? இதனால நான் எவ்வளோ சம்பாரிக்கலாம்? இந்த அனலைஸ், இந்த கால்குலேஷன்லாம் இருக்கு. இது யோசிக்கிறாரா? யோசிக்கிறதில்ல. இவர் என்ன பண்றாரு? ஒரு இளைஞன், பொதுவா ஒரு இளைஞன் வந்து ரூ. 80,000 சம்பளம் வாங்குற ஒரு இளைஞன், இவருக்கு தேவை ஆப்பிள் ஃபோனு. ஒரு ரூ. 8,00,000 ரூ. 10,00,000க்கு ஒரு காரு. நல்லா ஆடம்பர ட்ரெஸ்ஸு. இது எல்லாமே வாங்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே அனுபவிச்சுட்டு இருக்காரு. நான் ரொம்ப நாளா அனுபவிச்சுட்டு இருக்கேன். குறிப்பாக ஒரு 1 வருட காலமாக இதை நான் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன். 1 வருட காலமாக இத அனுபவிச்சுட்டு, திடீர்னு எனக்கு இது கிடைக்கல அப்படின்னா வந்து மன உளைச்சலாகி மூலையில உட்கார்ந்துக்கிறேன். இதுதான் இன்றைய இளைஞர்களோட முன்னோட்டம்.
ஆனா அந்த 80,000 அவருக்கு வந்து கிடைக்காம போகும்பொழுது பாதிக்கப்படுது அவர் குடும்பம் தானே பாதிக்கப்படுது.
அவரோட குடும்பம் பாதிக்கப்படுது. அதாவது அவருடைய குடும்பம் பாதிக்கப்படும்னா 60% தான் பாதிக்கப்படும்.
ம்.
அவருடைய குடும்பம் பாதிக்கப்படுதுன்னா. பாக்கி 40% வந்து தன்னைத்தானே இவரே வந்து பாதிக்க வச்சிடுறாரு. அந்த பாதிப்பை உருவாக்குகிறார். ரூ. 80,000 வேலைய விட்டு தூக்கிட்டாங்க. நான் அந்த நிறுவனத்தில வேலை பார்க்கிறேன். உதாரணமாக எனக்கு ரூ. 80,000 சம்பளம். நான் எல்லா ஆடம்பர பொருள் எல்லாமே வாங்கியிருக்கேன். இந்த ஆடம்பர பொருள் எல்லாமே என்னையை சார்ந்தது.
ம்.
இதற்கு மூல காரணமே நான் தான். நாளைக்கு இந்த வேலைய விட்டு போயிட்டாங்க. இதனால் பாதிக்கப்படுவதும் நான் தான். அது நான் இந்த ஆடம்பரம் நான் அனுபவிக்கிறனால, அந்த சந்தோஷத்துக்கு ஆப்போசிட்டாக அந்த துன்பத்தை நான் அனுபவிக்கிறேன்.
ஓ! ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படிங்கிற மாரி சொல்றீங்க.
ஒரு இல்ல கண்டிப்பாக.
ஆனா அந்த இளைஞன் வந்து இப்ப 80,000 வாங்கும் பொழுது, அது ஒரு 40,000 சேவிங்ஸ் பண்ணிட்டு 40,000த்துக்குள்ள தன்னோட செலவ சுருக்கிக்கிட்டான்னா, ஒரு வேலை இழப்பு அப்படின்னு வரும்போது அவன் கஷ்டப்பட்டுருக்க தேவையில்ல.
இந்த சிந்தனைய வந்து ஒன்று அந்த சமுதாயம் வந்து உருவாக்கணும்.
ம்.
இந்த சிந்தனை எனக்கு வந்து ரூ. 80,000 சம்பளம். ரூ. 40,000 நான் சேவிங் பண்ணியிருக்கேன். ரூ. 40,000 நான் செலவு பண்ணிட்டேன். இந்த சிந்தனைய அந்த சமுதாயம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக் குடுக்கணும். அந்த சமுதாயம் சொல்லிக் குடுக்கல. சமுதாயம் எப்படிப்பா உனக்கு சொல்லிக் குடுக்கும்?
ம்.
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்.
ஆமா, சமுதாயம் சமுதாயம்னு எப்போ சமுதாயத்தையே நம்ம குற்றம் சொல்றோம்.
சமுதாயம் இல்ல, அதாவது இன்னைக்கு இருக்கும் இந்த ஆட்சியாளர்கள் பொறுத்து இது வந்து அரசியல் ரீதியாக வந்து நம்ம வந்து பேசணும் அது.
ம்.
அதனால இப்ப ஏன் சொல்றேன்
இந்த அரசியல் நம்ம டச் பண்ற முன்னாடியே, நீங்க வந்து இந்த சமுதாயம், அந்த இளைஞன் வந்து கம்ஃபோர்ட் ஜோனுக்குள்ள இருந்துட்டான் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, இன்னைக்கு நான் வந்து நெறைய இளைஞர்கள்ட்ட கேட்கும்போது, "ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?" அப்படின்னு கேட்கும்பொழுது, யாரையுமே நம்ப முடியல. இப்ப இருக்கிற பெண்கள் கிட்ட கேட்டா, ஆண்கள நம்ப முடியல. உண்மையா இல்ல. கொஞ்சம் கூட அன்பு இல்ல. ஓப்பனா இருக்க மாட்டேங்கிறாங்க. டிரான்ஸ்பேரன்சி இல்ல. நம்மள நல்லா வச்சுட்டு பார்ப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. அவங்களுக்கு என்னென்ன கான்டாக்ட் இருக்கோ, அவங்க உண்மையாலே நம்ம life எடுத்துட்டு போவாங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிய வந்து இளைஞர்கள் வைக்கிறாங்க. இதே இளைஞர்களும் அதே தான். இப்ப எந்த பொண்ணுங்களையுமே நம்ப முடிய மாட்டேங்குது. யாருமே இப்படி இல்ல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நெறைய பேர் கல்யாணம் ஆகிட்டு அவங்க ஃபேமிலியில நெறைய பிரச்சனைகள் நடக்குது. அதையெல்லாம் பார்க்கும்போது கல்யாணமே வேணான்னு தோணுது. அப்படிங்கிற மாரி ஒரு காலகட்டம் இன்னைக்கு இருக்கு அப்படின்னு, கல்யாணம் ஆகாத இளைஞர்களும் சொல்றாங்க, இளைஞியும் சொல்றாங்க. இத எப்படி பார்க்குறீங்க?
இப்ப இந்த இளைஞர்கள், இளைஞிகள் நம்ம வந்து செப்பரேட்டா பிரிச்சோம் அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில இளைஞர்களுக்கு வந்து திருமணம் ஏன் ஆகலன்னு சொல்ட்டு அவங்க குடும்பத்தில யோசிச்சாங்களா? மொத பாயிண்ட்.
ம்.
அவங்க குடும்பத்தில தாய், தந்தை இருக்காங்க. அவங்க சிந்திச்சாங்களா? அதாவது அந்த ஏஜ்ன்னு சொல்லுவாங்க. அந்த 25லருந்து அந்த 29க்குள்ள அந்த ஆணுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கணும்.
ம்.
பெண்ணுக்கு வந்து 23லருந்து 27 வயசுக்குள்ள கண்டிப்பாக வந்து திருமணம் செய்து வைக்கணும். இவங்க என்ன இன்னைக்கு காலகட்ட இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் சம்பாரிக்கிறேன்.
ம்.
இப்ப நான் ஒரு ஒரு பெண் சொல்றாங்க. நான் சமீபத்தில ஒரு பெண்ட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அந்த பெண் சொல்றா. என்ன சொல்றான்னா, நான் வேலைக்கு போறேன். நான் சம்பாரிக்கிறேன். எனக்கு நான் ஒருத்தன போய் ஒரு பையன போய் நான் வந்து கல்யாணம் பண்றேன் அப்படின்னா, நான் வந்து அந்த பையன வந்து நான் திருமணம் செய்கிறேன் அந்த பையன அப்படின்னா, அவன் வந்து என்னைய வந்து அடிமை மாரி நடத்துவான். நீ வந்து சம. நான் என்னால சமைக்க முடியாது. நம்ம 2 பேருமே செப்பரேட்டா பண்ணுவோம். வீட்டு வாடகை குடுக்குறோமா? ஆளுக்கு பாதி பாதி வீட்டு வாடகை குடுப்போம். அவங்களே ஒரு கால்குலேஷன் போட்டுக்கிறாங்க.
ம்.
அந்த பையன் சொல்றான். நான் வந்து 40,000 சம்பளம் வாங்குறேன்னா, நீ 40,000 சம்பளம் வாங்குற. அப்ப 80,000 சம்பளம்.
ம்.
வீட்டு வாடகை 15,000மா? ஆளுக்கு ரூ. 7,500 ரூ. 7,500 குடுப்போம்.
ம்.
இந்த மாரி போனா அவங்களோட உறவுல வந்து விரிசல் அதிகமா தான் ஆகும்.
ம்ஹ்ம்.
ஒண்ணு அந்த ஆண் வந்து விட்டுக் குடுக்கணும். இல்லன்னா அந்த பெண் வந்து விட்டுக் குடுக்கணும். ஆனா இங்க யாருமே விட்டுக் குடுக்கல. இது யார் விட்டுக் குடுக்கிறது? அதுதான் அங்க பெரிய பிரச்சனையாவே இருக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த இளைஞர்கள் நெறைய பேர் சொல்றாங்க. ஒரு காலகட்டத்தில தமிழ்நாட்டுல பார்த்தீங்க தமிழ்நாட்ட பொறுத்தவரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, இளைஞர்களுக்கு மட்டும் தான் வேலை இருந்துச்சு.
ம்.
பெண்கள் யாருமே வீட்டை விட்டு வெளியே போய் யாருமே வேலை செய்றதே கிடையாது.
ம்.
ஒரு காலகட்டத்தில அப்படிதான் இருந்துச்சு இந்த சமுதாயம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த ஒரு காலகட்டத்தில ஆண்கள் மட்டும் வேலைக்கு போம்போது, பெண்கள் வேலைக்கே போகாத நிலை ஏற்பட்டிருக்கும்போது, இந்த பெண் வந்து அந்த ஆண நம்பியே இருந்தாங்க. அப்ப அந்த ஆண் என்ன நினைக்கிறான்னா, நான் எங்கிட்டு போனாலும் இந்த பெண்ணு தான் வருவா. நான் இந்த ஊர விட்டு வேற ஊருக்கு போனாலும் இந்த பெண்ணு கூட தான் வருவா. அப்படின்னு அவங்க சிந்திக்கும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க ஒரு வட்டத்துக்குள், ஒரு வளையத்துக்குள் அவங்க வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க.
அடைக்கப்பட்டிருக்காங்க. ம்.
ஆனா, இன்னைக்கு காலகட்டத்தில அந்த மாரி கிடையாது. பெண்களும் வேலைக்கு போறனால, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாரிக்கிறேன். நான் ஏன் வந்து இவனுக்கு வந்து எல்லா செலவும் செய்யணும். நான் ஏன் இவனுக்கு எல்லாமே பண்ணணும்? அப்படிங்கிற சிந்தனை இருக்கு. இது வந்து இளைஞர்கள், இளைஞிக்குள்ள அந்த சிந்தனை இருக்கு. ஆனா தாய் தந்தைய பார்க்கும்போது, இது வந்து எதுவுமே தெரியாது.
ம்.
அவங்க தாய் தந்தை அவங்களுடைய பார்வையில என்ன பார்க்கணும்னா, என் பொண்ணுக்கு நான் எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கட்டும்? என் பையனுக்கு எப்ப கல்யாணம் ஆகும்? நான் எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கட்டும்? அப்படி
இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயங்கள் வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த இடத்துல இருந்து யோசிக்கிறதே இல்ல. அவங்க இன்னும் அவங்களோட காலத்துல தான் இருக்காங்க. நம்ம எப்படி இருந்தோமோ, அதே மாரி தான் நமக்கு வர பொண்ணு மருமக இருக்கணும். இப்படிதான் வீட்ல வந்தாங்கன்னா, அவங்க தான் சமைக்கணும், அவங்க தான் குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டு வேலையெல்லாம் செய்யணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். இன்னும் அன்றைய காலகட்டத்தில இருந்த மனப்போக்கு தான் இன்னைக்கு இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் மொத்தமா மாறிட்டாங்க அப்படிங்கிற உண்மைய ஏத்துக்கிற நிலையில இன்னைக்கு இன்னும் இப்ப இருக்கிற பெற்றோர்கள் வந்து நெறைய பேரு மாறல அப்படிங்கிறது உண்ம. இப்ப இருக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க. நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற காலகட்டத்தில, முன்ன மாரி கிடையாது. நான் எதுக்கு அவங்க வீட்ல இவ்வளோ வேலை செய்யணும்? நான் ஏன் சமைக்கணும்? நான் ஏன் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்? நான் ஏன் அவங்க துணியெல்லாம் துவைக்கணும்? அவங்களோட பேரண்ட்ஸ வந்து நான் ஏன் பாதுகாத்துக்கணும்? என்னோட பேரண்ட்ஸ நான் கவனிச்சுக்கலாமே! அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கு வந்து இப்ப இருக்கிற யுவதிகள் கிட்ட, பெண்கள் கிட்ட நெறையவே ஆயிப்போச்சு. அதனால கல்யாணம் பண்ணிக்க போறேன். நான் என்ன வேலை செய்யணும், அதுக்கு ஈக்குவலா அந்த பையனும் செய்யணும் அப்படின்னு இப்போ உள்ள பொண்ணுங்கள வந்து எதிர்பார்க்கிறாங்க. அவங்களோட எதிர்பார்ப்பு அதாவது பழைய காலத்துலருந்து டோட்டலாவே இன்னைக்கு வந்து மாறி நிக்கிற ஒரு சமுதாயமா இன்னைக்கு இருக்கு. சோ இத வந்து எப்படி நம்ம எடுத்துட்டு போறதுங்கிற ஒரு கேள்விக்குறி அப்படின்னு இருக்கு.
இந்த கேள்விய வந்து நம்ம வந்து ஆன்மீக ரீதியா தான் வந்து நம்ம வந்து பார்க்கணும் மேடம்.
ம்.
ஏன் வந்து ஆன்மீக ரீதியா பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பையனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்கன்னா, எங்கேயோ ஒருவர் யாரோ இறைவன் படைத்தவன் எழுதி வச்சிருப்பான்.
ம்.
இந்த பையனுக்கு தான் இந்த பொண்ணு.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று.
தேவன் அன்று அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அது நம்மளோட தல விதி. எங்க இருக்கு எழுதுன்னு தெரியாது. ஆனா கிடைக்கும்.
ம்.
கண்டிப்பா கிடைச்சிரும். கண்டிப்பா அந்த பையனுக்கோ, அந்த பொண்ணுக்கோ திருமணம் நடக்கணும். கண்டிப்பா திருமணம் நடந்தான் ஆகணும்.
கண்டிப்பா.
எவ்வளோ பேர் எதிர்த்தாலும் கண்டிப்பா நடந்தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா, இன்னைக்கு வந்து அந்த சமுதாயம் பார்த்து கெட்டு போடுறாங்களா? கண்டிப்பா கெட்டு தான் போறாங்க.
ஆ.
ஏன்னா, ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபேஸ்புக் சமூக வலைத்தளங்கள்லாம் எங்கேயுமே கிடையாது.
ஆமா.
இன்னைக்கு இந்த சமூக வலைத்தளங்கள பார்த்து நெறைய பேர் கெட்டு போயிடுறாங்க. ஒரு இன்ஸ்டாகிராம், ஒரு ஃபேஸ்புக், ஒரு ட்விட்டர், இதுல ஒரு இளைஞரோ, ஒரு இளைஞியோ அவங்க வந்து ஒரு புகைப்படத்த வந்து பதிவிறக்கம் செய்யும்போது, அத பார்த்து இவங்க ஆச்சரியப்படுறாங்க. அந்த பொண்ணு பாரு எப்படி ஃபோட்டோலாம் போடுது. ஓ! அவங்க ஹோட்டல்லாம் போய் சாப்பிடுறாங்க. அவங்க இந்த மாரி டூர்லாம் போறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வெளி தோற்றத்த பார்த்து ஏமாந்துர்றது.
ஆமா.
ஆனா, அதுக்கு பின்னாடி அதுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு? அதெல்லாம் ஆராயிறாங்களா? ஆராயறதே கிடையாது. உதாரணத்துக்கு இந்த புள்ளிங்கோன்னு சொல்லிட்டு இப்ப சமீப காலமாக தமிழ்நாடு ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இந்த புள்ளிங்கோன்னு சொல்லி ஒரு பசங்க.
ஆமா, ஆமா.
அந்த பசங்க நான் தவறா சொல்லல. இது வந்து ஒரு பொதுவான ஒரு வார்த்த. அந்த பையன் வந்து ஒரு Instagramலயோ, ஒரு Facebookலயோ, Twitterலயோ அந்த புகைப்படத்த வந்து பதிவிறக்கம் செய்யும்போது, சாதாரண ஏழ்மை குடும்பத்தில பிறந்த ஒரு பையன்.
தவறு கிடையாது. இயல்பு நிலை எல்லாருமே ஈக்குவல் தான். Human also equal. ஆனா, அந்த பையன் அவனுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் வீடு. ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு ஒரு வீடு. ஒரு ஓட்டு வீடு. ஒரு குடிசை வீடு. தவறு கிடையாது. அவங்க எந்த வீட்ல வேணா இருக்கட்டும். அவங்க உண்மைய மறைக்கிறது. அந்த ஃபோட்டோவ பதிவிறக்கம் அவங்க செய்யும் பொழுது, பின்னாடி ஒரு பெரிய மாளிகை மாரி நிக்கிறதும், அவங்களுடைய ஃப்ரெண்ட் நண்பர்கள்ட்ட வந்து டியூக் பைக் வந்து கடன் வாங்கி ஃபோட்டோ குடுக்குறதும், இந்த மாரி ஆடம்பரத்துல நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரி ஃபோட்டோவ பதிவிறக்கும்போது, இப்ப இருக்கிற பெண்கள் வந்து அந்த வெளி தோற்றத்த பார்த்து ஏமாந்துடுறாங்க.
ம்.
இத எடுத்து சொல்றதுக்கு அவங்க தாய் தந்தைக்கு நேரம் இருக்கான்னு கேட்டா, கிடையாது. அவங்க தாய் தந்தைட்ட கேட்கிறோம். ஏங்க உங்க பொண்ணுட்ட இதெல்லாம் சொல்லுங்க. அதாவது வெளி தோற்றத்த பார்த்து இப்ப இருக்கிற பெண்கள் வந்து உடனாக ஏமாந்துர்றாங்க. பெண்கள் வந்து எந்த விஷயத்துல, எந்த வயசுல வந்து அவங்க ஏமாந்துருவாங்கன்னா, 18 வயசுல இருந்து 23 வயசு வரைக்கும் அவங்க ஈஸியா ஏமாந்துர்றாங்க.
ம்.
இது ஆணித்தரமான உண்மை.
ம்.
ஒரு ஒரு பெண் 18 வயசுல இருந்து 23 வயசு வரையும் எத பார்த்தாலும் ஏமாந்துர்றாங்க. அவங்க பேக்கிரவுண்ட் யாரு? அந்த பையன் யாரு? அவங்க குடும்பம் யாரு? எதுவுமே கண்டுக்கிறது இல்ல. ஒரு தாய் தந்தை தன் பெண்ணுக்கு திருமணம் செய்து குடுக்கிற வரைக்கும் நல்லா பாதுகாப்பா வேறு ஒருவனுடன் அப்படியே பத்திரமா தான் நம்ம குடுக்கணும் அவங்க. சொல்லி குடுக்கணும். அவங்க சொல்றாங்களா? சொல்லல. அதாவது ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ போடுறாங்கன்னா, அவங்க அம்மாவும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. நீ எடுத்து சொல்லுமான்னா, எடுத்து சொல்லாது அந்த அம்மா. அந்த அம்மாவும் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுது.
பொண்ணோட ஆர்வம் அதிகமா அம்மாவுக்குல்ல இருக்கு.
அப்ப அவங்க எப்படி சொல்லுவாங்க அவங்க? சொல்ல வைக்கணும். சரி அந்த தந்தைட்ட சொல்லுங்க. அந்த பெண்ணோட தகப்பன் அவர்ட்ட கூப்பிட்டு சொல்லுங்க. அவர் எங்கன்னு கேட்டா, நான் வந்து வேலைக்கு போயிடுறேங்க. எனக்கு என்னப்பா தெரியும்? நான் காலையில 9 மணிக்கு போயிட்டா சாயங்காலம் 6 மணிக்கு வரேன். வந்தா ஒரு காஃபி கூட வைக்க மாட்றாங்க.
ம்.
நான் என்ன பண்ணட்டும்? அப்படின்னு அவரு.
ரீல்ஸ்ல பிஸியா இருக்காங்க, இல்ல சீரியல்ல பிஸியா இருக்காங்க, இல்ல YouTubeல பிஸியா இருக்காங்க.
இது ஆணித்தரமான உண்மை மேடம்.
ஆமா.
நான் எப்படி என்னுடைய நிறுவனத்தில நான் வேலை பார்க்குறேன், தனியார் நிறுவனத்தில வேலை பார்க்குறேன். என் பக்கத்தில ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. அவருடைய ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 45 வயசு இருக்கும். நான் கேட்கிறேன், வீட்டுக்கு போறேன்னு எப்படிங்க? வீட்டுக்கு நான் போறேன் அப்படின்னா, அவங்க சீரியல் பார்த்துட்டு இருப்பாய்ங்க. நான் வீட்டு உள்ள போவேன். அவங்க WhatsAppல மெசேஜ் அனுப்பிச்சுருவாங்க. எனக்கு காய்கறி, பால் எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு. நான் எல்லாம் வாங்கிட்டு போவேன். அவங்க பாட்டுக்கு வீட்ல உட்காந்து சீரியல பார்த்துட்டு, ரீல்ஸ பார்த்துட்டு இருப்பாய்ங்க. என்னைய மதிக்கவே மாட்டாங்க. அப்ப நான் எப்படி நான் போய் என் பெண்ணுட்ட போய் நான் கேட்கிறது? என் மனைவிட்ட எப்படி நான் கேட்கிறது? அப்படிங்கிறாங்க. அதாவது நெறைய பேர் சொல்லுவாங்க. ஒருத்தன் எப்பேர்ப்பட்ட பணக்காரன், எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனர் இருந்தாலும், எவ்வளோ ஒரு பெரிய அரண்மனையா இருந்தாலும், அந்த வீட்ல அந்த பெண்ணு இல்லன்னா, அந்த ஆணோட வாழ்க்கையே அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நம்ம சொல்லலாம், ஒரு பெண் இல்லன்னா ஒரு ஆண் வாழ்ந்துருவானா? சத்தியமா முடியாது. ஓப்பனாவே சொல்றேன்.
நான் ஆண் இல்லாம பெண் வாழ்ந்துரலாம். ஆனா பெண் இல்லாம ஆண் வாழ்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம்.
இல்ல இதே நான் உங்களுக்கு சொல்லிர்றேன். அடுத்த வரியில நான் உங்களுக்கு சொல்றேன் நானு.
ஆ.
நான் ஏன் இத சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒரு ஆண் எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனரா இருந்தாலும், ஒரு பெண் இல்லன்னா அந்த வீடு அவ்வளோதான். அது அம்மாவா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, தங்கச்சியா இருந்தாலும் சரி, அக்கா இருந்தாலும் சரி, பெற்ற மகளா இருந்தாலும் சரி.
மகளா இருந்தா.
பெண் இல்லன்னா அந்த வீடு அவ்வளோதான்.
கரெக்ட்.
அதாவது கிரீடத்துல ஒரு வைரக்கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த கிரீடத்துல அந்த கிரீடம் தான் அந்த ஆணு. அதுல இருக்கிற அந்த வைரக்கல்லு தான் அந்த பெண்ணு.
பெண்.
அந்த வைரக்கல் இல்லன்னா அந்த கிரீடத்துக்கே மதிப்பு கிடையாது.
அதுதான் அந்த பெண். ஆனா அப்பேற்பட்ட பெண்ணு, இப்ப இந்த மாரி நீ வந்து வாழ்க்கைய வந்து ஆரம்பிம்மா, வாழ்க்கைய வந்து எடுத்து சொல்லும்மா, குடும்பத்த பார்த்துக்கம்மான்னா பண்றதில்ல. அவங்க தாய் தந்தை எடுத்து சொல்லுமான்னா சொல்றதில்ல. இப்ப இப்ப நெறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ பெண் வந்து 2 குழந்தைங்க, 3 குழந்தைகள் பெற்று, புருஷன்காரன் வந்து பார்த்தீங்கன்னா, விட்டுட்டு ஓடி போனவன்லாம் நெறைய பேர் இருக்கான். ஆனா அந்த பொண்ணு என்ன பண்றாங்க, நான் ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன். நான் வேற கல்யாணம் கூட நான் பண்ணல. என் குழந்தைங்களுக்காக நான் வந்து வாழ்றேன். அப்படிலாம் இருக்காங்க.
ஆமா.
இவங்கலாம் மதிக்க வேண்டிய பெண்கள். நம்ம எல்லாரையும் பொத்தம் பொதுவா நம்ம சொல்ல முடியாது.
ஆமா. இப்படியும் இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பொண்ண கல்யாணம் பண்ணி குடுக்குறாங்க. அந்த பையன்கிட்ட வந்து பெருசா தப்பு எதுவும் இருக்காது. தப்பு ஃபுல்லாவே தன்னுடைய பெண் மேல தான் இருக்காம். ஆனாலும் இந்த பையன் மேல அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை கூறி, அந்த பெண்ண டைவர்ஸ் வாங்க வச்சு, அவன் இல்லன்னா என்னம்மா, நீ தான் படிச்சிருக்கிறியே, சம்பாதிக்கிறியே, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இப்போ இருக்கிற அம்மாமார் நெறைய பேர் அந்த மாரி ஒரு எண்ண ஓட்டத்த வந்து தன்னுடைய மகள்களுக்கு விதைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கோர்ட்ல அ அ போய் பார்த்தீங்கன்னா, குடும்ப நல நீதிமன்றத்தில வந்திருக்கிற விவாகரத்துக்கான அந்த வழக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நெறைய பேரண்ட்ஸ் தான் இந்த கோர்ட் வாசல்ல வந்து நிக்கிறதுக்கு காரணமாவே இருக்கிறாங்க. சோ, இன்னைக்கு பிள்ளைங்களோட வாழ்க்கை நெறைய சீரழியறதுக்கு பெற்றோரும் ஒரு காரணமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கு.
அதாவது பெண் பிள்ளை பெற்ற பெற்றோர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ம்.
தயவு செய்து, ஏன்னா என் கூட பொறந்தவங்க 3 பெண் குழந்தை.
ம்.
அத நான் என் மனைவி இருக்காங்க. என் கூட பிறந்தவங்க அக்கா, தங்கச்சி இருக்காங்க. எனக்கும் 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. இத நான் கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும்.
ம்.
நான் மட்டும் இல்ல. தமிழ்நாட்டுல வந்து பெண் குழந்தை கூட பிறந்தவங்க அனைத்து நபரும் இத சொல்லலாம். தவறே கிடையாது.
ம்.
சரிங்களா? ஏன் இத நான் சொல்றேன் அப்படின்னா, என் வீட்ல ஒருத்தவங்க இருக்காங்க. இப்ப என்னுடைய தங்கச்சி இருக்காங்க. உதாரணத்துக்கு. என் தங்கச்சி இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க. இந்த மாரி வந்து மாப்பிள்ளை சரியில்ல. என்னைய வந்து வம்பிழுக்கிறான். குடிச்சிட்டு வந்து டெய்லியும் அடிக்கிறான். அப்படின்னு அவங்க சொல்லும்போது, என் தாய் தந்தை உடனே கோபப்பட்டு, அந்த மாப்பிள்ளையோ, மாப்பிள்ளை குடும்பத்தையோ சபிக்கிறதும், சண்டை போடுறதும் அப்படின்னு பண்றாங்க. இன்னைக்கு இருக்க பேரண்ட்ஸ்லாம்.
ஆமா.
இந்த மாரி நம்ம சொல்லும்போது, அந்த மாப்பிள்ளை வீட்டார் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இந்த பெண் குழந்தை இன்னொரு வீட்டுக்கு வாழப்போற ஒரு பொண்ணு. நம்ம எதையும் பார்த்தோமா, எதுவுமே பேசக்கூடாது. ஒரு பொண்ணு வருதா வீட்ல இருந்து வீட்டுக்கு வருதா திடீர்னு, "அம்மா அவன் சரியில்லம்மா. அவன் வந்து என்ன கொடுமைப்படுத்துறான்ம்மா. என்னைய வந்து பிரிச்சு விட்டுரும்மா." அப்படின்னா பேரண்ட்ஸ் உடனே சரிப்பா அப்படின்றாங்க. அவங்களுக்கு அசால்ட்டு. கேட்கணும். யார் பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க நானு. பெண் பிள்ளை உடனே வராங்க. உடனே என்ன ஏதுன்னே தெரியாது. எதையுமே நீங்க கண்டுக்கிறதில்ல. உடனே விவாகரத்துன்னு சொல்லிட்டு உடனே போறீங்க. சரி, இன்னொரு கல்யாணம் பண்றீங்க. இன்னொரு திருமணம் இதே மாரி ஆனா?
அத பத்தி கவலைப்படுற மாரி தெரியலையே!
இல்ல, அவங்க எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அப்ப அந்த அதுவும் பிரச்சனை ஆயிருச்சுன்னா மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்களா? அப்படியே கல்யாணம் பண்ணிட்டே போவாங்களா?
அப்போ முன்னாடியே ஃபர்ஸ்ட்டு அவங்க திருமணம் செய்து வைக்கும்போதே அவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏது பிரச்சனை? அனலைஸ் பண்ணணும். கூப்பிட்டு கேட்கணும். அதெல்லாம் யாருமே கேட்கறதில்ல.
வாழ்க்கை கல்வியை வந்து குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள் சொல்லிக் குடுக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தானே உண்மை.
இல்ல, இது வந்து மறுக்க முடியாத உண்மை. இன்னைக்கு காலகட்டத்த வரையும் 100% சொல்லி தான் ஆகணும். ஏன்னா, நீங்க வந்து 1970, 1980 காலகட்டத்தில வந்து பெண் பிள்ளைய வந்து கட்டிக் குடுக்குறாங்கன்னா, அவங்க போகும்போது அந்த புகுந்த வீடு தாம்மா உனக்கு எல்லாமே. எந்த பிரச்சனைக்கும் வீட்டுக்கு வராத. இன்னொன்னு சொல்றேன்னா, ஒரு சில கிராமத்துல 1980, 70 காலகட்டத்துல ஒரு சில கிராமத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புதுமண தம்பதிகள அந்த பெண்ணையும், அந்த மாப்பிள்ளையும் அவங்க அனுப்பிச்சு விட்டுருவாங்க வீட்டுக்கு.
ம்.
எப்பயாச்சும் ஒரு வாட்டி வீட்டுக்கு வருவாங்க. பக்கத்து ஊரா இருந்தா வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கு நைட்டு அந்த இரவுல கூட அவங்க வீட்ல தூங்க விட மாட்டாங்க.
ம்.
அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளையும், மாப்பிள்ளையும் இரவுல கூட அவங்க வீட்ல வந்து தூங்க விட மாட்டாங்க. நீங்க வந்து உங்களுக்கு கட்டி குடுத்தாச்சு. உங்களுக்குன்னு தனியா வீடு இருக்கு. நீங்க அங்க போய் தூங்குங்க. நீங்க எவ்வளோ நேரம் வேணா இங்க இருங்க. தூங்கும்போது மட்டும் உங்க வீட்டுக்கு போங்க. இதெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் வந்து சொல்லிக் குடுத்தாங்க.
அது மாரி கணவர் வீட்ல இருந்து தன்னுடைய மகள் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வரும்பொழுது, அத வந்து "நீ எப்ப வீட்டுக்கு வந்தாலும் நீ தனியா வரவே கூடாது. உன் கணவன் கூட வரதா இருந்தா மட்டும் இங்க வா." அப்படின்னு கூட எவ்வளவோ சொல்லியிருக்காங்க.
உண்மையாக. அதாவது தமிழ்நாட்டுல பொறுத்தவரைக்கும்.